om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். நான் சொன்னதை மட்டும் முழுசா கவனமாக நீ கேட்டு முடிச்சீன்னா இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பாராத அந்த இடத்திலிருந்து உனக்கு தெரிந்த மனிதர்கள் மூலமாகவே மிகப்பெரிய நல்ல செய்தி, வெற்றி செய்தியாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. யார் என்ன செஞ்சாலும் நீ எதுக்கும் மனசுடைஞ்சு போகாம தைரியமாக இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? கண்டிப்பா உன்னுடைய நம்பிக்கையும் மன வலிமையும் உன்னுடைய முயற்சியும் ஒன்னா சேர்ந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க தான் போகுது. யார் உன்னை பாராட்டினாலும் யார் உன்னை புறக்கணித்தாலும் நீ எதையும் கண்டுகொள்ளவோ கவலை கொள்ளவோ அவசியமில்லை. நான் உன் கூட இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில பேரும் புகழும் பெருமையும் பாராட்டும் நிரந்தரமாக இருக்கும்படி செஞ்சிடறேன். நீயாக யாரையாவது வலுக்கட்டாயமாக இழுத்து பிடிச்சி அவங்கள திருத்தவோ மாற்றவோ முயற்சி செய்யாத. நீ பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை பெத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு எவ்வளவுதான் நெருங்கிய நட்பாக உறவாக இருந்தாலும் சரி, யாரையும் உன்னால் மாற்ற முடியாதுங்கிறது தான் உண்மை. அவங்கவங்களாதான் அவங்களாதான் மாறிக்கணும், திருந்திக்கணுமே தவிர உனக்கு பிடிச்சது போல நீ எதிர்பார்ப்பது போல இங்கு யாருடைய மனசையும் செயலையும் மாற்ற முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்களை திருத்தணும்னு நினச்சினா நீ தான் சோர்வடைந்து போவாய். அது உனக்கு தோல்வியை தான் தரும். அதனால உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணுமோ, உனக்கு எது நடக்கணுமோ அதை பற்றி மட்டும் யோசிச்சு அதை உனக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்வதற்கான வேலைகளை பாரு. காலமே சிறந்த ஆசிரியனாக இருந்து அனைவருக்கும் தன் தவறுகளை உணர வைக்கும் என் செல்வமே. நீ செய்ய வேண்டியது உன்னுடைய நல்ல செயல்களையும் உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய அருளையும் விட்டுவிடாமல் செய்வது மட்டும்தான். மற்றவர்களின் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குதுன்னு அடுத்தவங்க வாழ்க்கையை எட்டி பார்க்காம உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணுங்கிறத கவனிச்சு பாரு. நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். என் அருளால இனிமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் போலத்தான். இதுல நீ நின்னா போதும்னு கிடையாது. போர்க்களத்துல சும்மா இருந்தினா யாராவது உன்னை ஆயுதத்தால் தாக்கிட்டு தாண்டி போய்விடுவார்கள் அல்லவா? போர்க்களம்னா நீ அதுல போராடி கடந்து முன்னேறி ஜெயிக்கணும். அதனால இந்த வாழ்க்கைங்கிற போராட்ட போர்க்களத்துல நீ முயற்சி செஞ்சு முன்னேற தயாராகு. உன்னுடைய கவனம் எப்போதும் உன் மீதும் உன் வாழ்க்கை மீதும் இருக்கட்டும். மனசுல தீய பத்த வச்சுக்கிட்டு என்னடா வாழ்க்கை இதுன்னு நொந்து புலம்பிக்கிட்டு இருக்க உனக்காக நல்ல வழி காட்ட நான் இருக்கேன். நீ முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா உன் வாழ்வின் உச்சத்துக்கு உன்னால போக முடியும். ஒரு நொடி நீ கொஞ்சம் சோர்ந்து போய் உட்கார நினைச்சாலும் பல பேர் உன்னை தாண்டி போயிடுவாங்க.
அப்புறம் நீ தோல்வியை அடையக்கூடாதல்லவா? நீ எப்போது தோத்து போவன் காத்துக்கிட்டு இருக்க இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ ஜெயிச்சு உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எப்போதும் விடாமுயற்சியையும் நம்பிக்கையும் விட்டு விடாதே. உன் உள்ளத்துல வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வரணுன்ற அந்த நெருப்பு குறையக்கூடாது என் செல்வமே. எந்த ஒரு மனுஷன் மனசுல தன்னம்பிக்கை இல்லாம தைரியம் இல்லாம பயத்தோட கவலைகளோட வாழ்றானோ அவனை இந்த உலகம் தோண்டி புதைச்சிரும். காலமும் கூட இங்கு யாருக்கும் காத்திருக்காது. அதனால நீ தொடர்ந்து ஓடிக்கிட்டே இரு. முயற்சி செய்வதிலிருந்து பின்வாங்க வேண்டாம். வெற்றிங்கிறது கடைசி வரைக்கும் நின்று போராடுறவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். என் அருளால உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த மிக மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த நன்மையை உனக்கான பலனாக உன் வாழ்க்கையில நடத்த போறேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்வின் பாதையே ஒளிரப்போகுது. உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிக்கப் போகுது. நல்ல சிந்தனையோடும் நல்ல செயல்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நல்ல பலனை தர வேண்டியது என்னுடைய கடமைன்னு எனக்கு நல்லா தெரியும். இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் கூடவே இருந்து உன்னை உயர்த்தி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரம்பிய வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷம் மட்டுமே இருக்கும்படி நான் செய்கிறேன். இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச எல்லா கஷ்டங்களும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ சிந்தனையிலும் செயலிலும் வைத்த நம்பிக்கை இப்போது உனக்கு நல்ல பலனை கொடுத்து விடும் என் செல்வமே. உன் முயற்சிக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் இந்த murugan கொடுக்க போறேன். நீ எதிர்கொண்ட துன்பங்கள் அனைத்தும் உன்னை உயர்த்துவதற்கான பாதையாக இருக்க போகுது. இனிமே உன் வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷம் வந்து சேரும். என் அருளால உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில இனி மிக பெரிய அளவுல நீ வெற்றியை காணப்போகிறாய் என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு ஆசையும் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் என் அருளால தக்க தருணத்தில் நனவாக நடந்து முடியும். நீ ஏங்கி காத்திருந்த எல்லா விஷயங்களையும் இனி சரியான நேரத்தில் சிறப்பாக உனக்கு நடத்தி முடிப்பேன். உனக்கு வர வேண்டியதும் உனக்கு கிடைக்க வேண்டியதும் கண்டிப்பா உன் கைக்கு வந்து சேரும். நீ அவசரப்படாம நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திருந்தாலே உன்னுடைய ஒவ்வொரு ஆசைகளையும் இந்த முருகப்பெருமான் நான் நனவாக்கி நிறைவேற்றி கொடுத்துருவேன். என் அருளால இனிமே உன் வாழ்க்கை பயணம் வெற்றியுடையதாக மாறப்போகுது. நீ எது நடக்க மாட்டேங்குதுன்னு இத்தனை நாள் வருத்தப்பட்டியோ அந்த ஆசையை இன்றே நிறைவேற்றி தருவேன். நீ எப்போதும் மனசுல ஏமாற்றம் கொள்ளக்கூடாது. நம்பிக்கையோடு இருந்தினா தாமதமான விஷயங்களை கூட தடைப்படாமல் நான் சிறப்பாக நடத்தி முடிச்சிருவேன். நீண்ட நாட்களாக உன் மனதில் இருக்கும் விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொடுத்துடுறேன் என் செல்வமே.
உன் பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாது. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில இனிமே நல்ல செய்திகள் வந்து சேரப்போகுது. இந்த ஆறுமுகத்தை நம்பி வாழும் உனக்கு இனி எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன். நீ செஞ்ச நற்காரியங்களுக்கும் நல்ல பலன்களுக்கும் நன்மைகளுக்கும் சேர்த்துதான் உனக்கான பலனை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இனி வெற்றி கிடைக்கும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எல்லா நன்மைகளும் தானாக உன்னை தேடி வந்து சேரும். இப்போது உன் வாழ்க்கையில நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனி எல்லாமே நல்ல காலமாக புண்ணிய காலமாக மட்டுமே உனக்கான நற்பலன்களாக மட்டுமே உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல ஏற்படக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல நேர்மறை எண்ணங்களோட உனக்கு என்ன வேணுங்கிறதுல ஒரு தெளிவான முடிவெடுத்து உன் வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ ஆரம்பி. இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே உனக்கு பலமுறை சொல்லிட்டேன், இந்த துன்பங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு. நீயும் அதை பலமுறை அனுபவித்து உணர்ந்திருக்கிறாய் தானே? துன்பம் வந்த பிறகு எத்தனையோ முறை இன்பமாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷத்தை அனுபவித்திருக்கிறாய் அல்லவா? இப்போ சொல்லு, துன்பமும் இன்பமும் வாழ்க்கையின் ஓட்டத்தில் மாறி மாறி வரக்கூடிய விஷயங்கள் தான் அப்பான்னு. எந்த துன்பம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய கடமைகளை செய்வதில் மட்டும் தவறாதே. உன்னுடைய கடமையை சரியாக நீ சிறப்பாக செய்யும்போது அதற்கு உரிய பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் அருளை பரிபூரணமாக பெற்றுள்ள உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். நீ எதற்காகவும் பயப்பட வேணாம். என்னை வணங்கி உன்னுடைய வேலைகளை எல்லாம் நீ சிறப்பாக கவனமாக செஞ்சீனா உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் நான் சிறப்பாக மாற்றி தருவேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம உன்னுடைய கடமைகளை சரியாக செய்தாலே உன் வாழ்க்கையில வெற்றியின் உச்சத்தை தொட முடியும். கூடிய சீக்கிரம் இந்த முருகப்பெருமான் உன்னோடன் இருந்து உனக்கான விஷயங்கள்.